Madurai Avaniyapuramjallikattu தடுப்பு வேலியை அரிவாளால் வெட்டிய பெண்ணிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். madurai அவனியாபுரம் பகுதியில் pongal பண்டிகையை ஒட்டி நாளை ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. இதில் ஆயிரத்தி நூறு ஜல்லிக்கட்டு காளைகளும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்களும் பங்கேற்க உள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. வாடிவாசல் அமைக்கப்பட்டுள்ள சாலையில் நடிகரும் எழுத்தாளருமான வேலராமமூர்த்தியின் இல்லம் அமைந்துள்ளது. இவர்கள் இல்லத்தை ஒட்டி ஜல்லிக்கட்டு தடுப்பு வேலி அமைக்கப்பட்டதால் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் ஆத்திரமடைந்த அவருடைய மனைவி காளியம்மாள் அரிவாளால் தடுப்பு வேலியின் கயிறை வெட்டினார். இதை கண்ட காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இந்த ஒரு கட்டையை இந்த ஒரு கட்டையை மட்டும் அவுத்து விட்டுட்டு சாயங்காலம் கட்டிக்கிற வேண்டியதானே?
இன்னைக்கு தான் கட்டுவாங்க வைப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, இப்ப வருஷம் வருஷம் சாயங்காலம் தான் கட்டுவாங்க.
அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா.
ஏம்மா, வாய் வரணும் பரவாயில்ல. பொங்கலுக்குமா நாங்க பிள்ளைங்க வருங்க, எங்க பேரன் பேத்தி எல்லாம் வருதுங்க, பிள்ளை வருங்க.